அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் எவர்வின் ஸ்கூல் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ஸ்கூலிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இடம் விற்பனை. ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இடம், இரண்டு பக்கமும் ரோடு. அதை நான்கு பிளாட்டுகளாக பிரித்து தரப்படுகின்றது. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இரண்டு பிளாட்டுகள், ஆறுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இரண்டு பிளாட்டுகள், சவுத் ஃபேஸிங் மற்றும் நார்த் ஃபேஸிங். வாடிக்கையாளர்களே, ஸ்கூலிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான C M D A Approved மற்றும் சப்டிவிஷன் செய்து தரப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.